பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஒரு வாக்குத்தத்தம், ஒரு விசுவாச அறிக்கை என்னவென்றால், தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நாம செய்ய வேண்டிய ஒரு விசுவாச அறிக்கை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை இந்த நாளிலே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் அறிக்கையிட வேண்டிய ஒன்று. தினந்தோறும் இந்த வார்த்தைகளை நாம் அறிக்கையிட, ஒரு சூழ்நிலைகளை ஃபேஸ் பண்ற மாதிரி வருதா, நீங்க சொல்ல வேண்டிய காரியம், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளையா இருக்கட்டும், ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் என்னை நீங்களாக்கி விடுவிக்கிறதற்கு அவர் போதுமானவர். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை பார்க்கும்போது சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். ராஜாவினுடைய கட்டளைக்கு மீறி நாங்கள் இப்படிதான் பண்ணுவோம், ஒரு சிலையை செய்து வைத்து விட்டு அந்த சிலையை நீ வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜனங்கள், நாங்கள் அதை வணங்க முடியாது, நாங்கள் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற ஜனங்கள் அப்படின்னு சொல்லி தேவனுக்கென்று வைராக்கியமா நின்ற கூட்டம் அவங்கள உருட்டுறாங்க, மிரட்டுறாங்க, இப்படியெல்லாம் நான் அவங்கள பண்ணிடுவோம், அக்கினி சூளைக்குள்ள தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு உடனே அவங்க சொன்ன ஒரு வார்த்தை அதுதான். இன்றைக்கு நம்மை பார்த்து சில மனிதர்கள், உன்னுடைய வாழ்க்கையை நான் முடித்து விடுவேன், நீ எப்படி ஆசீர்வாதமா இருக்கன்னு நான் பார்த்துருவேன், நீ எப்படி வாழ்றங்கிறத நான் பார்த்துருவேன்னு சொல்லி சில மனிதர்கள் நமக்கு விரோதமா சவால் விடும்போது நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம், அந்த சூழ்நிலைகளை கண்டு நாம் பயப்படுவது அல்ல, சூழ்நிலைகளை நாம் மேற்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு விசுவாச அறிக்கை. எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிற எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் என்னை தப்புவிக்கிறதற்கு அவர் போதுமானவராக இருக்க. அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, எரிகிற அக்கினி சூளையில கொண்டு போய் நாங்க போட்டுருவோம்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, எரிகிற அக்கினி சூளையா இருக்கட்டும், இல்லை நீங்க எனக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்தாலும் சரி, என் ஆண்டவர் அதுக்கும் என்னை விடுவிப்பார், இதுக்கும் என்னை விடுவிக்கிறார். ஏன்னா நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்பது எனக்கு தெரியும், அவர் என்னை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நாம் அறிக்கையிட வேண்டிய ஒரு காரியம் இதுதான். இந்த வார்த்தையை நீங்க அறிக்கையிட வேண்டும். என் தேவன் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் என்னை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட மனிதர்களா இருக்கட்டும், ராஜாவா இருக்கட்டும், எப்படிப்பட்ட அதிகாரத்துல உள்ளவர்கள், ஸ்தானத்துல உள்ளவர்கள், யார் என்ன பண்ணாலும் சரி, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிப்பார். நாங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில போனாலும் சரி, விழக்கூடிய சூழ்நிலையா இருக்கட்டும், கஷ்டத்தின் மத்தியில போனாலும் சரி, வேதனையின் மத்தியில போனாலும் சரி, இல்ல கடன் பாரத்தின் மத்தியில போனாலும் சரி, எல்லாவற்றின் எந்த சூழ்நிலையில நாங்கள் போனாலும் சரி, எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். சுற்றிலும் எப்படிப்பட்ட அலையடிக்கிற சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கொந்தளிப்புகள் சுற்றிலும் இருந்தாலும் சரி, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த நாளிலே அறிக்கையிட வேண்டிய ஒரு வசனம், என் தேவன் என்னை விடுவிக்க வல்லவர். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கட்டும், அக்கினி சூளையின் மத்தியில போனாலும் சரி, ஏழு மடங்கு அக்கினி சூளையை எங்களுக்குன்னே ஸ்பெஷலா ரெடி பண்ணி சில போராட்டங்களை சிலர் கொண்டு வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம் இந்த நாளிலே நமக்குள்ளாக கொழுந்து விட்டு எரியப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்துக்குள்ள நாம நிற்கிறோமா? ஒரு விஷயம் நம்மை நாம யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம், நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். தேவ பிள்ளைகள் இந்த காரியத்துல ரொம்ப கவனமாக இருக்கப்பட வேண்டும். என்ன சூழ்நிலைகளை கண்டு சில சூழ்நிலைகள் மத்தியில போகும்போது இதுல இருந்து நம்ம மீண்டு வந்துருவோமா அப்படிங்கிற ஒரு பயம், நடுக்கமான சூழ்நிலைகள் வரும்போது ஒவ்வொரு தேவ பிள்ளை அறிக்கையிட வேண்டிய ஒன்று, என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் தப்புவிக்கிற தேவன். யார் வந்தாலும் சரி, ராஜாவுக்கா இருந்தாலும் சரி, நீ கொடுக்கக்கூடிய அக்கினி சூளையா இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அது எப்படிப்பட்ட காரியங்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், எப்படிப்பட்ட வியாதி, எப்படிப்பட்ட போராட்டம், எப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டாலும் சரி, என் தேவன் என்னை விடுவிக்கிறதற்கு, என்னை தப்புவிக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட திராணியுள்ள தேவனை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு விசுவாச அறிக்கை, ஒரு விசுவாச முழக்கம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயும் காண்பிக்கப்பட வேண்டியது அவசியம். அதை தான் தேவன் இந்த நாளிலே உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். ஒப்பு கொடுக்குறீங்களா அதுக்கு? ஆண்டவரே, இனி எல்லா சூழ்நிலையும் நான் தப்புவிக்கிற தேவனை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே சூழ்நிலைகளை கண்டு நான் பயப்பட போவதில்லை. என் தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார், எல்லாவற்றையும் ஜெயத்தை கொடுப்பார்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட அறிக்கையிடலாமா? நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தையின்படியே அப்பா நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் அப்பா எங்களை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறீங்க. ராஜாவினுடைய கைக்கும் எரிகிற அக்கினி சூளைக்கும் எங்களை தப்புவிக்கிற வல்ல தேவன் என்று சொல்லி அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அறிக்கையிட்டதை போல இதனால உங்க பிள்ளைங்க உங்க சமூகத்துல அறிக்கையிடுறாங்க. தகப்பனே, எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், என் தேவன் எங்களை விடுவிக்கிறதற்கு வல்லவர், என் தேவன் எங்களை பாதுகாக்க போதுமானவர் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொள்ள கர்த்தர் பலன் தரும்படி உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.